ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, கல் உப்பு வச்சு ஒரு சூப்பரான பரிகாரம் தான் பார்க்க போகிறோம். கல் உப்பை பற்றி ஆல்ரெடி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். கல் உப்பு பார்த்திங்கன்னா ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்கக்கூடிய ஒரு பொருள் தான். நம்ம சமையலுக்கு மட்டுமே யூஸ் பண்ணாமல் சில சில விஷயத்துக்கெல்லாமே நம்ம இந்த மாதிரி பரிகாரத்துக்குமே யூஸ் பண்ணலாம். கடன் தீர்றதுக்கான ஒரு பரிகாரம் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கடன் இல்லாமல் யாருமே இருக்க மாட்டோம். ஏதாவது ஒரு விஷயத்தில் ஏதாவது ஒரு நேரத்தில் கடனில் வந்து நம்ம மாட்டிக்கோம். அதுலேருந்து வெளியே வர்றதுக்கு ஒரு சின்ன பரிகாரம், ரொம்பவே எளிமையான பரிகாரம் தான். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கையில் இந்த மாதிரி கல் உப்பை எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு ரெண்டு கையிலையும் எடுத்து மகாலட்சுமி முன்னாடி நம்மளுக்கு இந்த கடன் தீரணும் அப்படின்னு சொல்லி நம்மளோட மனசார நம்ம நல்லா வேண்டிக்கிட்டு, என்னோடய கடன் வந்து சீக்கிரமாக தீரணும் அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு அதுக்கான செயலை நான் கண்டினியூஸாக செய்ய போகிறேன், அதுக்கான எனக்கு ஒரு தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் கூட அப்படின்னு சொல்லி வேண்டிக்கணும். வேண்டிட்டு இந்த மாதிரி ஒரு தாமால் தட்டில் அந்த உப்பை வந்து கல் உப்பை பரப்பிக்கணும். இந்த மாதிரி நம்ம கையில் உள்ளங்கையில் வச்சுருந்த அந்த கல்லுப்பை வந்து நல்லா இது மாதிரி தாமால் தட்டில் கொட்டிட்டு நல்லா பரப்பி விட்டுக்கோங்க. அதுக்கு முன்னாடி தாமால் தட்டில் குங்குமம் மஞ்சள்லாம் வச்சு ரெடி பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த உப்பு பரப்புன அந்த உப்புக்கு மேலே உங்களுக்கு எவ்வளோ கடன் இருக்கோ அந்த கடன் எவ்வளோ கடன் தீரணுமோ அதை அந்த அமௌண்ட்டை மேலே எழுதி விடுங்க. ஒரு விரலி மஞ்சளையும் வச்சுருங்க. விரலி மஞ்சளை வச்சுட்டு மனசார உங்களோட கடன் தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு 11 நாள் இதை வந்து நீங்கள் வந்து பூஜை அறையில் வச்சு தொடர்ந்து வேண்டிட்டு வரணும். இது செய்ய கரெக்டான டைம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய்க்கிழமையில் வர ஓரையில் செய்யணும். நீங்கள் ஒரு முறை சின்ன கடன் அப்படின்னா நீங்கள் ஒரு முறை செஞ்சாலே 11 நாளைக்குள்ளே உங்களோட கடன் கண்டிப்பாக தீரும். இல்லை உங்களுக்கு அதிகமான கடன் இருக்குது அப்படின்னா ஒரு 3 வாரம் தொடர்ந்து செஞ்சு பாருங்கள். இதை அதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா 11 நாளுக்கு அப்புறம் மஞ்சள் எடுத்து பூஜை அறையில் வச்சிடணும். உப்பை வந்து இந்த மாதிரி தண்ணியில் போட்டு கரைச்சி எடுத்துடணும். சின்ன கடன் அப்படின்னா பார்த்தீங்கன்னா 11 நாளே உங்களோட கடன் கண்டிப்பாக தீரும். அதுக்கான வாய்ப்பு சூழ்நிலை வந்து நம்மளுக்கு வந்துடும். அப்படி இல்லை பெருசாக இருக்கா அப்படின்னா நீங்கள் 3 வாரம் தொடர்ந்து செய்யுங்க. செவ்வாய்க்கிழமையில வர ஓரையில் செய்யுங்க. செவ்வாயோட ஓரை டைம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 6 to 7 செவ்வாய்க்கிழமை. அப்புறம் பார்த்தீங்கன்னா 1 மணிலேருந்து 2 மணி வரைக்கும். ஈவினிங் நைட்டில் பார்த்தீங்கன்னா 8லேருந்து 9 மணி வரைக்கும். இந்த டைமில் இந்த மாதிரி உப்பு எடுத்து கல் உப்பு எடுத்து நீங்கள் தொடர்ந்து ஒரு 3 வாரம் செஞ்சுட்டு வாங்க. இப்படி 3 வாரம் தொடர்ந்து இந்த கல்லுப்பு பரிகாரம் நீங்கள் செஞ்சுட்டு வரும்போது உங்களோட கடன் கண்டிப்பாக தீரும். இந்த பரிகாரத்தோடு நீங்கள் என்ன கடன் தீரத்துக்கான எந்த மாதிரி செயலை நீங்கள் வந்து செஞ்சிட்ருக்கீங்களோ அதை வந்து தொடர்ந்து ஒரு முழு நம்பிக்கையோடு தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. வெறும் பரிகாரம் மட்டும் பண்ணால் நம்ம கடன் அடைக்க முடியாது. அதற்கான செயலையும் கூடவே செஞ்சுட்டு வரும்போது நம்மளுக்கு அதற்கான பலன் கிடைச்சி நம்மளோட கடன் சீக்கிரமாக தீரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதா இந்த வீடியோக்கு லைக் கொடுங்க. சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.